நம்மை நோக்கி துன்பங்கள் வரும், தவறான விஷயங்கள் வரும், ஆனால் அதனால் பாதிக்கப்படாத இம்யூண்டான குழந்தைகளை நீங்கள் வளர்க்கிறீர்களா? நீங்கள் மிகச்சிறந்த பெற்றோர்களாக இருக்கிறீர்கள். தவறான விஷயங்களுக்கு உடனே சரிஞ்சு போற குழந்தைன்னா அவ்வளவுதான். எங்க போன் பேச முடியுதா? வீட்டில் வைஃப் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க கிச்சன்ல, இவர் பெட்ரூம் கிளீன் பண்ணிட்டு இருக்கிறாரு வீட்டு வீட்டுக்காரர். என்னமோ ஒன்று கிடைக்குது, ஏமா எவ்வளோ நாளாக தேடிட்டு இருந்தே அது இங்கே தாம்மா இருக்குன்னு சொல்லணும். தூரம் சத்தம் போட்டு சொல்ல முடியாது, வேலை நடக்குது. ஃபோன் பண்ணா வைஃப் ஃபோனில் ஒரு குரல் வருது, நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தொடர்பு எல்லைக்கு வெளியில் இருக்கிறார். அவர் வாடிக்கையாளரா? சொல்லி சொல்லி மாத்தி விட்டோம். இப்போ நீங்கள் தொடர்பு கொள்ளும் நபர்னு இப்போ மாத்திட்டாங்க. இன்னொரு வைத்தறிச்சல் என்ன தெரியுமா? நீங்கள் தொடர்பு கொள்ளும் நபர் வேறொரு நபருடன் பேசி கொண்டிருக்கிறார். யார்கிட்ட? வீட்டுக்காரர்கிட்ட, மனைவியை பத்தி. இது வெளிச்சூழல் மட்டுமல்ல, உள்சூழலும் அப்படித்தான். எத்தனை மனைவிமார்களுக்கு கணவனுடைய போனுடைய பாஸ்வேர்ட் தெரியும்? எத்தனை கணவன்மார்களுக்கு மனைவிமார்களுடைய பாஸ்வேர்ட் தெரியும்? தெரிஞ்ச அடுத்த நாளே மாத்திர மாட்டோம். டிரான்ஸ்பரன்சி இருக்கா? ஆண் பெண்ணுக்கு பிரைவசி இருக்கலாம், ஆனால் கணவனும் மனைவியுமாக இருக்கின்றவர்களுக்கு கூட ஒருவேளை பிரைவசி இருக்கலாம். ஆனால் அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்துதான் குழந்தைகளை வளர்த்தாக வேண்டும் என்பதில் மட்டும் கவனம் கொள்ளுங்கள். கணவன் மனைவி சண்டை போடலாம், அம்மா அப்பா சண்டை போடுவதற்கு தகுதி கிடையாது. குழந்தைகளிடத்தில் கவனமாக பேசுங்கள். எங்க அம்மா எல்லாம் என்னை திட்டம், பயங்கரமா திட்டம், சோறே போடாது. மூணு வேளைலாம் சோறு சாப்பிடாம இருந்திருக்கேன் நான். மூணு வேளை ரொம்ப பசிக்கோங்க சின்ன வயசுல, பதிமூணு பதினாலு வயசுல எவ்வளவு பசிக்கும்? மூணு வேளையா பசியோடையா? எங்க அம்மா வந்து கேட்கவே கேட்காதே சாப்பிடுன்னு. தப்பு திருந்தி வந்து மன்னிப்பு கேட்டா சோறு, வந்து கன்சோலே பண்ண மாட்டாங்க. நான் தான் யோசிச்சிருக்கேன், மானமா உயிரா? உயிரோட இருந்தா தானடா மானத்தை பத்தி பேச முடியும்னு போய் அம்மாட்ட சாரி கேட்டு சோறு வாங்கி தின்னு இருக்கேன் நான். இன்றைக்கு நம் பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறோமா? ஏன்னா எங்க அம்மாவுக்கு அஞ்சு புள்ள, ஒன்று போனா ஒன்று, எனக்கு இருக்கிறது ஒன்றே ஒன்று. நான் என்ன பண்றது அதை வச்சுக்கிட்டு பயந்து பயந்தே வாழ்கிறோம். இந்த இந்த தலைமுறையின் மீது எனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலை என்ன தெரியுமா? நாம் தான் நம் பெரியவர்களின் பேச்சை கேட்ட கடைசி தலைமுறை. இந்த நண்டு சுண்டு வாண்டு பேச்சை கேட்க தொடங்கி இருக்க முதல் தலைமுறை. ஆனா ஒன்னு விஷயம் சொல்றேன், இவங்களை ஜெயிக்கிறதுக்கு. Are you with me? என்னோட இருக்கிறீங்களா? நுட்பமான ஒரு விஷயத்த சொல்றேன், ப்ராமிஸே பண்ணாதீங்க இதுங்களுக்கு.
பண்ணவே பண்ணாதீங்க. பண்ணிட்டீங்கன்னா செஞ்சிடுங்க. செஞ்சாதான் கிரெடிபிலிட்டி வரும், ட்ரஸ்ட் வரும். காதலை விட நட்பு உயர்ந்தது, நட்பை விட நம்பிக்கை உயர்ந்தது. பெற்றோர்களிடம் நம்பிக்கை கொள்ளுகின்ற பெற்றோர்கள் மிகச் சிறப்பான குழந்தைகளாக வளர்கிறார்கள். குழந்தைகளுக்கு நம்பகத்தன்மை கொண்ட பெற்றோர்களாக இருங்கள். ரொம்ப சிரமம். தியாகங்கள் செய்யாமல், சில விஷயங்களுக்கு நாம் நோன்னு சொல்லாம நல்ல பெற்றோர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் ரொம்ப சூட்சுமமா சொல்லவா, இந்த குழந்தைகளும் மனைவியும் கணவனும் எவ்வளவு ஃப்ரெஜைலா இருக்காங்கன்னு. ஒரு காலகட்டத்தில எல்லாம் சண்டை அப்படி இருக்கோங்க. இப்போல்லாம் இல்ல, சண்டையே இல்லைங்க, எல்லாம் கேஷுவாலிட்டி தான். கேஷுவாலிட்டியில போய் முடியுது. காலையில சண்டை போடுவோம், சாயந்தரம் முகத்தை பார்த்தா சிரிச்சிருவோம்ல. அது இல்லையே இன்னைக்கு. ரொம்ப சென்சிட்டைசேஷன் பண்ண வேண்டியதா இருக்கு. ரொம்ப சென்சிட்டிவா இருக்கிறாங்க எல்லாரும், ரொம்ப சென்சிட்டிவா இருக்கிறோம். இந்த சென்சிட்டிவா இருக்கிற ஒரு விஷயத்த நான் சொல்றேன், நாம மட்டும் இல்ல சென்சிட்டிவா, இந்த உலகமே ரொம்ப சென்சிட்டிவா மாறிக்கிட்டு இருக்கு. இதை கொஞ்சம் நாம நம்முடைய வளர்ப்பு முறையில் மாற்ற வேண்டும். அதற்கு ரொம்ப ரெண்டு மூணு டிப்ஸ் Parveen Sultana கொடுத்துட்டு போறேன். குழந்தைகளை வளர்க்கின்ற பொழுது வெயிட்டை தூக்கி பழக்குங்க. எந்த குழந்தை வெயிட் அம்மா அப்பா கையில வச்சிருக்கிற வெயிட்டை தான் கைக்கு வாங்கிக்குதோ அந்த குழந்தை அம்மா அப்பா வயசான வரைக்கும் அது பார்த்துக்கும். சைக்காலஜி. எந்த பெற்றோர் குழந்தை வெயிட் தூக்கிடக்கூடாதுங்கிறதுனால தானே சுமந்துட்டு சுத்துறீங்களோ, நீங்க சாவர வரைக்கும் அதுங்களை நீங்க தான் பார்த்துக்கணும். இன்னொரு விஷயம், இன்னைக்கு டைம் நோட் பண்ணிக்கோங்க, எட்டு அஞ்சு. வீட்டுக்கு போய் ஒரு டயலாகை மட்டும் மாத்திருங்க இன்னிலேருந்து. நான் ரொம்ப இன்னைக்கு இருக்கிற சினாரியோல தேவையான விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். மிக நுட்பமான செய்தி. பாருடா, நான் என் மனைவி என் பிள்ளைங்களெல்லாம் நீ பார்த்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீ படித்து முன்னேறி நல்லபடியாக வாழ்ந்தா அது போதும். இப்படி சொல்கிற பேரண்ட்ஸா நீங்கள்? தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க, அப்படி தான் இருக்கிறானுங்க. இங்கே பாருடா, நானும் என் மனைவியும் வாழ்க்கையில் வாழற அனைத்து இன்பங்களையும் துறந்து இந்த மாதிரி பெரிய பள்ளிக்கூடத்தில் நல்ல சூழல்ல நீ படிக்கணுங்கிறதுனால கஷ்டப்பட்டு உழைச்ச காசெல்லாம் கொடுத்து வளர்க்குறோமடா தம்பி, பாப்பா உன்னை வளர்க்குறோம், என்னையும் என் மனைவியையும் என் பிள்ளைங்களையும் நல்லா வளர்ந்து ஆளாக்கி நீ தாண்டா பார்த்துக்கணும்னு சொல்லி வளருங்க. ஒரு பாண்டேஜை கொடுங்க அவங்களுக்கு, ஒரு கடமையை கொடுங்க. ஃபேமிலி பாண்டேஜ் இருக்கட்டும்ங்க. இன்னொரு விஷயம், எனக்கு உடன்பாடே இல்லாத இன்னொரு விஷயம் சொல்லவா, இந்த நூறு பர்சன்ட் அட்டண்டன்ஸ்க்கெலாம் கொடுத்தாங்கல்ல, நல்ல வேளை அது என் கையில இருந்து கொடுக்கல, அருணாச்சலம் சார் கொடுத்தாரு அதை. நான் தனியாக வந்துட்டேன். இல்லை எனக்கு ஒரு புரியல, நூறு நாளாக பள்ளிக்கூடத்துக்கு வந்து புள்ள என்ன பண்ண போகுது?
இல்லை, நூறு நாள் இங்கேயே இருந்தா ஒரு காது குத்துக்கு போறதில்ல, ஒரு கல்யாணத்துக்கு போறதில்ல, ஒரு சாவுக்கு போறதில்ல, அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா கால் அமைக்க விட தெரியாது, ஒரு சுடுதண்ணி வச்சுக்க தெரியாது, தனக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட தண்ணியும் பார்த்துக்க தெரியாது. எப்ப பார்த்தாலும் வந்து இங்க நின்று தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்கணும். வாய் தொண்ணூத்தஞ்சு நாள் வாங்குங்க போதும். ஆனா நீட் ரொம்ப முக்கியங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க.